பிபிசில இருந்து நம்ம லோக்கல் நியூஸ் சேனல் வரைக்கும் எல்லாருமே இந்த உலகத்திலே யாரு பணக்காரன், இல்ல நம்ம இந்தியாலே யாரு பணக்காரன், தமிழ்நாட்டுல யாரு பணக்காரன், இப்படி பலவிதமான பணக்காரர்களோட பட்டியலை வெளியிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நம்ம பார்க்க போறது அது எல்லாத்துக்குமே முற்றிலும் மாறுபட்டு நம்ம இந்தியால இருக்க பிச்சைக்காரங்கள்ல யாரு டாப் ஃபைவ் பணக்கார பிச்சைக்காரங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்கிறவங்களோட பேரு லட்சுமி தாஸ். கொல்கத்தாவில இவங்க தன்னோட பதினாறாவது வயதுல இருந்து பிச்சை எடுத்துட்டு வராங்க. போலியோ நோயால பாதிக்கப்பட்ட இவங்க ஒரு பொழுதுபோக்குக்காக பிச்சை எடுக்க தொடங்கி பிற்காலத்துல அதையே தொழிலா மாத்திக்கிட்டாங்க. பிச்சை எடுத்த காசு எல்லாத்தையும் பேங்க்ல சேமிக்கிறத ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க இவங்க. ஒரு கட்டத்துல இவங்களோட பேங்க் பேலன்ஸோட வளர்ச்சியை பார்த்து அந்த பேங்க் இவங்களுக்கு கிரெடிட் கார்டுலாம் கொடுத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த லிஸ்ட்ல நாலாவது இடத்துல இருக்கிறவரோட பேரு சாம்பாஜி காலே. மும்பையை சேர்ந்த இவரு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் பிச்சை எடுத்து சம்பாதிக்கிறாரு. இவருக்கு சொந்தமா ஒரு பிளாட் கூட இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அந்த பிளாட்ல தான் இவர் தங்கி இருக்காரு. அது மட்டும் இல்லாம சோலாப்பூர் பகுதியில சொந்தமா ரெண்டு இடமும் வச்சிருக்காரு. இவர் சம்பாதிச்ச எல்லாத்தையும் சொத்துலயே போட்டுட்டதால இவருக்கு பெருசா பேங்க் பேலன்ஸ்லாம் கிடையாது. நம்ம லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கவங்களோட பேரு சர்வாதியா தேவி. பாட்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா இவங்களை பார்க்கலாம். இவங்க வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் பிரீமியம் கட்டுறாங்கன்னா இவங்களோட ரேஞ்சை நீங்களே பாத்துக்கங்க. இவங்க தான் பிச்சை எடுத்த காசுல அவங்களோட மகளுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய வெளிநாட்டுக்கெல்லாம் கூட போயிட்டு வந்திருக்காங்களாம். நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறவரோட பேரு கிருஷ்ணகுமார் கீதே. இவரும் மும்பையை சேர்ந்தவர் தான். ஒரு நாளைக்கு இவரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் பிச்சை எடுத்து சம்பாதிக்கிறாரு. இவருக்கும் சாம்பாஜி மாதிரியே மும்பையில ஒரு பிளாட் இருக்கு. அதுலதான் இவர் தங்கி இருக்காரு. அது மட்டும் இல்லாம அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புல இவருக்கு ஒரு சொத்தும் இருக்கு. நம்ம லிஸ்ட்ல டாப் மோஸ்ட் பணக்கார பிச்சைக்காரர் யாருன்னா பாரத் ஜெயின். இவரும் மும்பையை சேர்ந்தவர் தான். இவருக்கு மும்பையில சொந்தமா ரெண்டு பிளாட் இருக்கு. ஒவ்வொரு பிளாட்டோட மதிப்பும் எழுபது லட்சம் ரூபாங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு ஒரு ஜூஸ் கடையும் இருக்கு. அதை வாடகைக்கு விட்டு அதுல இருந்து மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இன்னைக்கு நிலைமையில இவரோட சொத்து மதிப்பு ரெண்டு கோடியை தாண்டிடுச்சு. இவர் ஒரு நாளைக்கு எவ்வளவு பிச்சை எடுக்கிறாரு அப்படிங்கிற டீடைல்ஸ் கரெக்டா தெரியல. ஆனா நல்ல பல்க் அமௌண்டா தான் இருக்கும் போல. என்ன நேயர்களே, தகவல் எல்லாம் ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சா? இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.